டேய் அருண், ஒரே ஒரு லெக் பீஸ் தானே இருக்கு, எங்களுக்கும் ஷேர் பண்ணுடா.
அம்மா பாருங்கம்மா, எங்களுக்கு தரவே மாட்டேங்கிறான், அவன் மட்டுமே வச்சிருக்கிறான்.
ம், உங்களுக்கு தர மாட்டேன் போங்க. நான் தான் அப்பாக்கு செல்ல பிள்ளை, என்னோடது இது. எனக்கு தான் சிக்கன் ரொம்ப பிடிக்கும்.
என்னோட சிக்கன், எனக்கும் சிக்கன் வேணும்.
ஏன் என்கிட்ட சண்டைக்கு வர்றீங்க?
டேய் பசங்களா, சண்டை போடாம சாப்பிடுங்க.
விடுங்கடி விடுங்கடி, என்ன விடுங்கடி. அம்மா
சொன்னா
இவனுக்கு மட்டும் ஏம்மா
பாருங்க,
அம்மா
பேச்ச கேக்குதா
பசங்க
ஸ்பெஷல்?
பாரு,
ஒரு வாய் தர சொல்லுங்கம்மா.
சாப்பிடவே விட மாட்டேங்கிறாங்க.
அப்படியே அவங்க அம்மா மாதிரி எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதுங்க.
ஏய், ஒழுங்கா அமைதியா சாப்பிடுங்க, இல்லாட்டி அப்பா கிட்ட சொல்லிடுவேன். அப்பாவுக்கு கோவம் வந்துச்சு அவ்வளவுதான் நீங்க எல்லாம்.
சரிம்மா.
சரிம்மா,
சரிம்மா. ம், அந்த பயம் இருக்கணும்.
என்ன பசங்க மூணு பேரும் நான் சொல் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட சொல்லி கொடுத்துருவான்னு சொன்னா கேக்குறாங்க. என்னடா கொடுமை இது? இது எனக்குள்ள பவரா இல்ல இவளுக்குள்ள பவரான்னு இல்லையே. ஏய் பொட்டம்மா, எப்படி நான் நேர்ல சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்க என் பேரை சொல்லி பயமுறுத்துனா கேட்டுட்டாங்க.
<laughs> இதுதாங்க அரசியல். சரி பசங்களா, நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன். இனி யார் ஏன் பேச்ச கேக்குறீங்களோ, யார் ஏன் சொல்படி நடக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் லெக் பீஸ்.
அப்ப இந்த லெக் பீஸ் அப்பாக்கு தான்.
இதுல நம்மளால ஜெயிக்க முடியாது.
அப்ப இந்த லெக் பீஸ் இனி எனக்கு கிடைக்காது, அப்பாவுக்கு தான் கிடைக்கும். இப்படி ஒரு போட்டி வச்சதுக்கு இந்த லெக் பீஸை தூக்கி நீங்க அப்பா கிட்டே கொடுத்துருக்கலாம்.
டேய் அருண், ஏன்டா இப்படி சொல்ற?
அப்பா, நீங்க மட்டும்தான் இந்த வீட்லயே அம்மா சொல் பேச்ச கேப்பீங்க, அம்மா சொல்றபடி நடப்பீங்க.
ஏய் பொட்டு, என்னடி சொல்றாங்க இவங்க?
அட சரி விடுங்க, நான் உங்க பேச்ச கேட்டு உங்களுக்கு அடிமையா பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேனே, உங்களுக்கு எங்க தெரிய போகுது?
பசங்க சொல்றதும் உண்மைதான். இந்த உலகத்துல ஐம்பது சதவீதம் ஆம்பளைங்க பொண்டாட்டி பேச்சதான் கேக்குறாங்க.
அப்படியாங்க? அப்ப மிச்சம் ஐம்பது சதவீதம்?
ம், மிச்சம் ஐம்பது சதவீதத்துக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
பரவாயில்லங்க, ரொம்ப நல்லா காமெடி பண்றீங்க. இந்தாங்க, பசங்க சொன்ன மாதிரி போட்டி நீங்க தான் வின் பண்ணீங்க, உங்களுக்கு தான் இந்த லெக் பீஸ்.
எல்லாம் இந்த அருணால வந்தது. நம்ம கேட்ட கொஞ்சம் லெக் பீஸ் தந்தானா இப்ப மொத்தமா அப்பா கிட்ட போயிடுச்சு.
ஆமா அக்கா, எல்லாம் அதால வந்தது.
அம்மா, ஏம்மா அருணை குப்பை தொட்டில இருந்து எடுத்து வந்தீங்க? பாருங்க, இப்ப அவன் எங்களுக்கே லெக் பீஸ் தர மாட்டேங்கிறான்.
அம்மா இங்க பாருங்க, எனக்கு குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்ததா சொல்றாங்க. நான் உங்களுக்கு தனிமா பிறந்தேன். ஆமாடா கண்ணா, உன்னை நாங்க குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
ஆமா அருண், உடனே நாங்க குப்பத்தொட்டில தான் எடுத்துட்டு வந்தோம்.
நீங்க என்ன குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் அப்ப குப்பை பொறுக்கிட்டு இருந்தீங்களா?